இறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் கூறுகின்றார்கள், இறுதிப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் கூறுகின்றார்கள். இருபத்தி எட்டு ஆண்டுகள் கடமை புரிந்து புரியாத புதிராக எனது நீதித்துறை எழுதப்பட்டுள்ளது. வேதனையா, சோதனையா, சாதனையா எதுவும் புரியவில்லை. அனைத்தும் நல்லதற்கே என மனதை திருப்திப்படுத்தவும் முடியவில்லை. சந்தோஷமாக புறப்படுவதற்கு நான் தயார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி நான் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். வழக்குகள், தடை உத்தரவுகளின் காரணமாக பின்னுக்கு சென்று வீடு செல்வதற்கு எட்டு நாட்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் நமது பெரியவர் சீனா புறப்பட்டார். ஞாயிற்றுக்கிழமை உயர் நீதிமன்ற சத்திய பிரமாணம், நான்கு வெற்றிடங்கள், பன்னிரண்டு ஒன்று இருபது இருபத்தி அஞ்சு. திங்கட்கிழமை போயா, செவ்வாய்க்கிழமை பொங்கல், திங்கட்கிழமை இரவு சீனா பயணம், வெள்ளிக்கிழமை இரவு சீனாவிலிருந்து திரும்ப திரும்பி வரப்பட்டது. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பது ஒன்று எனது இறுதி நாள் மேல் நீதிமன்ற காலதாமதத்திற்கு நான் காரணமில்லை. காலதாமதம் என்னை மேல் நீதிமன்றத்தில் ஓய்வெடுக்க ஓய்வெடுக்க அனுப்பியது. காலதாமதமான நீதி மறுக்கப்பட்ட நீதி என்று நானே பல இடங்களில் பேசினேன். அந்த கணைகள் என் மீது தொடுக்கப்பட்டுள்ளது. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பாவம் வர வேண்டும். எனக்கு என்னை பற்றி பெருசா கவலை இல்லை. எனது குழந்தைகள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்கள் வேதனைப்படுவதுதான் வீடு வேதனைப்படுகிறது, உறவுகள் வேதனைப்படுகின்றார்கள். கண்முன் கண்முன்னே அனைத்தும் நடைபெறுவதை அனைவரும் பார்க்கின்றார்கள். நீதி கேட்டு எங்கும் செல்ல முடியாத நிலைமை. ஆனால் ஒன்றை மட்டும் கூறுகின்றேன், நீதவான், மாவட்ட நீதிபதி, மேல் நீதிமன்ற நீதிபதி தலை வணங்காத ஒரு தொழில். அதற்கு மேல் செல்ல வேண்டுமானால் தலைகளும் ஒரு கணம் வணங்கும்.